டன் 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 எனும் மணியோசை! கல கல கலவென கோவிலிலே! நமோ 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 என்று ஒலித்திடவே! துதித்திட வேண்டும் ஆண்டாளை! திருவாடிப்பூரத்தில் உதித்தவளாம்! திரு துளசி வனத்தில் தவழ்ந்தவளாம்! பெரியாழ்வார் கண்டெடுத்த பெண் பிள்ளை! உலகம் உய்யவே அவதரித்தாள்! மார்கழி திங்கள் நன்னாளில்! பாவை நோன்பு நோற்றவளாம்! திருப்பாவை முப்பதும் தந்தவளாம்! ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்தவளாம்! டன் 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 என்னும் மணியோசை! கல கல கலவென கோவிலிலே! நமோ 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 என்று ஒலித்திடவே! துதித்திட வேண்டும் ஆண்டாளை! விஷ்ணு சித்தரின் வளர் மகளாம்! கோதை என்னும் நாமம் கொண்டாள்! கோவிந்தன் மகிழ பாட்டிசைத்தாள்! தேவர்கள் வணங்கும் பேறு பெற்றாள்! டன் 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 எனும் மணியோசை! கல கல கலவென கோவிலிலே! நமோ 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 என்று ஒலித்திடவே! துதித்திட வேண்டும் ஆண்டாளை! வாரணமாயிரம் சூழ்ந்து வர! அரங்கனை மணந்திட கனவு கண்டாள்! சூடி கொடுத்த சுடற்கொடியின் மாலையை அரங்கனும் ஏற்றுக்கொண்டான்! ஸ்ரீ ஆண்டாளை அரங்கனும் ஏற்றுக்கொண்டான்! டன் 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 என்னும் மணியோசை! கல கல கலவென கோவிலிலே! நமோ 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 என்று ஒலித்திடவே! துதித்திட வேண்டும் ஆண்டாளை! துதித்திட வேண்டும் ஆண்டாளை!